ரேவண்ணா குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவில் ஆபாச வீடியோ விவகாரத்தில் ரேவண்ணாவின் மகன் பிரஜ்வல் ரேவண்ணா கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். இந்நிலையில் ரேவண்ணாவின் மற்றொரு மகனான சூரஜ் ரேவண்ணா மீது ஜேடிஎஸ் தொண்டரான சேத்தன் என்பவர் பாலியல் புகார் அளித்துள்ளார். சூரஜ் ரேவண்ணா தன்னை ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும் இது பற்றி வெளியே சொல்லாமல் இருந்தால் 5 கோடி ரூபாய் தருவதாக ஆசை வார்த்தை கூறியதாகவும் சேத்தன் தெரிவித்துள்ளார். ஆனால் சேத்தன் மீது சூரஜ் ரேவண்ணாவின் நண்பரான சிவகுமார் போலீசில் புகார் அளித்துள்ளார். பணம் பறிப்பதற்காக சூரஜ் மீது பொய்யான பாலியல் துன்புறுத்தல் வழக்கு பதிவு செய்ததாக சேத்தன் மிரட்டியதாகவும், முதலில் 5 கோடி கேட்ட சேத்தன் பின்பு 2 கோடி ரூபாய் கேட்டதாகவும் சிவகுமார் புகாரில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சேத்தன் மற்றும் அவரது உறவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.